வேணாம்பா, அப்படிலாம் சொல்லாதப்பா.
சரி போட்ட உன் மனைவி யாரு?
திரௌபதி, திரௌபதி.
ஆ? எந்த முறையில திரௌபதினு சொல்ற?
ஏப்பா அர்ஜுனா சென்றான், வில்லை வளைத்து மாலையிட்டான்.
திருமதி போனவன் யாரு? வில்ல வளர்த்த யாரு? அந்த மாலையிட்டவனுக்கு அவ என்ன வேணும்? திரௌபதி
திரௌபதி வந்து மனைவியாக வேண்டும், அர்ஜுனனுக்கு தம்பியாக வேண்டும், தம்பி மனைவிப்பா.
யாருக்கு மனைவி? அர்ஜுனன் உனக்கு என்ன வேணும்? தம்பி பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்? தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி உனக்கு புத்திக்குதாடா?
ஏப்பா எங்கள் தாயார் தெரிவித்ததுனால் நாங்கள் அனைவரும்.
அந்த தையல் அட தையல் திரௌபதி ஐந்து பேர்களும் சேருப்பானாக்க தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டின்னு சொல்றான் ஐயா இந்த தருமை நியாயமா?
ஏன்பா
இவனுக்கு கோயில் கட்டலாமா? இவனுக்காக நீ காப்பு கட்டிக்கலாமா? வேஸ்டா உன் புத்தி அப்படி.
ஏய்
சரி, யார் பேச்சு கேட்டு அஞ்சு பேர் கணவனை ஏற்றுக்கிறீங்க?
எங்கள் தாயார் கனி என்றும் பாராமல் கண்ணி என்றும் பாராமல் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்க சொல்லிவிட்டார்.
நான் அஞ்சு ஆம்படியான கட்டி அஞ்சு புள்ள பார்த்துக்கினேன், நீங்களும் அஞ்சு பேர் ஒரு பொண்ணாடு பொண்ணு சொல்லிட்டாடா.
அவமானம்பா, அவமானம்பா எங்களுக்கு.
சிசுபாலா
இப்போ உட்கார்ற. சரி,
போறீங்க
எதுக்கு வந்த?
ஐயா, அவரை பழிக்க வேண்டாம்.
ம், பழிக்க வேண்டாம்.
அவர் பகவான்.
அவன் பகவான் ரைட், உண்மை சொல்றேன். இவன் அஞ்சு பேர் ஒரு பெண்ணை மணக்கிற தாய் வார்த்தை கேட்டுன்றான்.
ஆமாங்க.
இவன் அஞ்சு பேர்ல எவன்னா ஒருத்த காலமாயிட்டால் மற்ற நாலு பேர் இருக்கிறான்.
ஆ ஆ
காலமானவனுக்கு திரௌபதி மாங்கல்யம் இழக்கிறதா இல்லை உயிரோடு இருக்கிற புருஷனுக்கு மாங்கல்யம் வச்சிருந்தா நீங்களே சொல்லுங்க. ஏதோ தெய்வ கடாச்சும் ஒரு ஆடவா தவறி விட்டான். அந்த அம்மா என்ன ஆகணும்? மாங்கல்யம் சொல்லணும். இவன் அஞ்சு பேர்ல எவனா செத்தா மாங்கல்யம் இழப்பாங்களா அப்படி வச்சிருப்பாங்களா?
பகவான் சிசுபாலா, அது ஆண்டவன் விதியது.
சொல்லு, உண்மையை சொல்லணும். ஆண்ட விஜயம் உனக்கு கேட்கல, கேட்டு பார்த்து பாப்பி கேட்ட யாரு அவனுக்கு இறப்பு என்பது?
சிசுபாலா, அவங்க தெய்வ பிறப்பிங்க பஞ்ச பாண்டவர். இறப்பின்பே கிடையாதுங்க, உனக்கு தான் அழிவு.
ஆ, யாருக்கு யாரு கைவு? யாரு கைவு? அட தையல் அஞ்சு பேர்களும் பெருப்பானாச்சே. கிட்ட மாட்டா கிட்ட மாட்டி
எல்லாரும்
போது போது.
நீங்கள் எப்படி பிறந்தியோ அதை போல அந்த கண்ணன் பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம், உண்ணுவது ஓரிடம், உறங்குவது ஓரிடம்.
ஏய், ஆமாம், ஓரிடம் பிறந்தது. ஏய், அப்படியாப்பா?
ஆமா.
பிறந்த இடம் எங்கே, வளர்ந்த இடம் எங்கே?
அது உனக்கு தெரியாதா?
ஏய்
தெரியுமா?
தெரியாத கம்யூனிட்டி அவனையாண்ட அங்க கூப்பிட்ட? மானே வந்து உட்கார்றா.
தர்மராஜா, ஏன் அவனிடம் வாய் வார்த்தை ஆடுகிறாய்?
ஏய், எதற்காக பேச வேண்டும்?
மரியாதை இல்லாமல் பேசுகிறான்
ஆமா,
உனக்கு மரியாதை தெரியுமாடா?
ஒரு அண்ணன் என்று.
இங்க வாடா. ஏ தாத்தா, அட மடியா உந்தா தந்தா கேது மைதார மாடுத்தோ நாச்சே. மடியா உந்தா தந்தா கேது மைதார மாடுத்தோ நாச்சே. மத்த குரு வாத்த தள்ளி மல்லுக்கு இழுத்தோ நாச்சே.
குரு வார்த்தை தள்ளி
போது போது பாரு. இவன் எல்லாரும் கேட்ட இந்த கிழவனை கேட்கிறேன் பாரு.
என்னென்ன சரி, என்ன கேட்க போகிறாய்?
உன்னுடைய தந்தை யாரு?
சந்தன மகாராஜா அல்லது காங்கை என்று உரைப்பார்கள்.
உன்னுடைய தாயார்?
ம், அம்பி அம்பா கேட்கிறோம்.
அப்படி இருக்க அந்த சந்தன மகாராஜா மைந்தனாக இருக்கும் பொழுது ஒரு நாள் உன்னுடைய தந்தை சென்றான்.
ம், ஆ, எங்கே?
கானக வேணைய வேட்டையாடி கங்கா நதியிலே வந்து நீராடு நேரத்திலே பார்த்தால் கங்கையானவள்.
உண்மை. ம், ஆ,
இந்த சந்தன மகாராஜா உள்ளத்தை நாம் பறிச்சுக்கணும் என்று மோகனி உருவெடுத்து அந்த கரை மீது வந்திருந்தார்.
ம், ம், ஆ,
பார்த்தா அவன் சந்தன மகாராஜா
அந்த பெண் மீது ஆசை கொண்டார்.
ஆசைப்பட்டார்.
ம்,
உடனே அந்த அம்மா பார்த்தா, யாரு?
ம், ஆமா.
கங்காதேவி. ஐயா, ஏற்கனவே திருமணம் முடிந்து எட்டு பிள்ளைகளுக்கு தகப்பனா இருக்கிறேன்.
ம், என்னை, ம், ஆமா.
எட்டு பிள்ளை உங்க அனந்தன்மார்.
என்ன? ஆமா, என் தந்தைக்கு நாங்கள் எட்டு பேர், நான் எட்டாவது ஐயா. ம்,
இந்த எட்டாவது பிள்ளை எட்டி பார்க்கிற வீடு குடிச்சு அவர் எதிர் வீடு. இவன் மட்டும் இல்லை, பெண்ணு கூட சொல்றேன். யார் வீட்டில் எட்டாவது பிள்ளையோ பெண்ணோ இருக்குதோ எதிர் வீடு கண்டிப்பாக விளங்காது. நீங்கள் நான் சொல்றது வச்சுங்க.
ஆ,
ஆமாம், அந்த மாதிரி
ஐயோ, எட்டாவது பிறந்தால் அப்படியா?
அது போல கிரக பலம் உணுது.
ம், நானும் எட்டு.
அதுதான் பெரிய சொல்லுவாங்க. எட்டு எல்லைக்கு அப்பால் எல்லைக்கல்லுன்னு இருக்கு ஒரு கிராமத்தில்.
ம், ம்,
அந்த எல்லைக்கல்லில் நாம் இருக்கோம், விபூதி போட்டிருக்கோம்.
ம்,
அந்த எல்லைக்கல்லை கொண்டு வந்து நாம் அது வாயிற்படி வலது பக்கம் நட்டு வச்சு தினந்தோறும் அதுக்கு ஜலம் கொட்டி குங்குமம் பொட்டு வச்சு தூப தீபம் காட்டி அந் பூஜை செய்து எதிர் வீட்டு பிள்ளைய பார்த்தா நமக்கு நேராது.
ம், ஆ, ஆ. பூஜை செய்தால் ம் அந்த சகுனம் அணுகாது.
அந்த சகுனம் நீ.
நான் எட்டாவது.
ஆமா, இந்த எட்டு பிள்ளை இருக்கு நம்பி ஆத்துப்பட என்று கங்கா கேட்க, ஐயா அந்த எட்டு பிள்ளை இறக்கணும், பிறகு என்னை நீ மணக்கணும், நாம் இரவும் உறவாடணும்.
ம், நான் மட்டும் தானா? ஆ, ம், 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 ஆமா. ஆ, சொன்னது உண்மைதான். ம், தந்தையானவர்.
உடனே என்ன செய்யணும்? அந்த எட்டு பிள்ளை கொண்டாந்து எனக்கே நீ தகனம் செய்து விடு அப்படி என்று ஏழு பிள்ளைகளை கொன்று விட்டான் ஒப்ப.
ஆமா, என் தந்தையானவர் எனக்கு முன்னே பிறந்தவர் ஏழு அண்ணன்மார்களை கொன்றார்.
கங்கா நதியில விட்டுட்டான்.
எட்டா?
எட்டாவது பிள்ளை உன்னை கொல்லும் பொருட்டு வேகமாக வந்த போது நீ என்ன உரைத்தாய்?
தந்தையே, என்னை கொல்ல வேண்டாம், எனக்கு நாடு வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
என்னை விட்டு விடுங்க, நான் இப்படியே சென்று பீட்பம்பேட்டு செல்கிறேன் என்று உரைத்தேன்.
இல்லற வாழ்க்கை வெறுத்து துறவரியாகத்தானே நான் காடு போறேன்.
ஆமா, காட்டு காட்டுக்கு செல்கிறேன் என்று உரைத்தேன்.
புறப்பட்ட உடனே உன்னுடைய தந்தை கங்காதேவியை மணந்தான்.
ஆமா. ம். எங்கே சென்றேன்? ஆமா.
பிறகு எங்கு சென்றா நீ?
ம். பரசுராமனிடத்தில் வில்வித்தை.
அங்கே சென்று விழுந்து இருக்கும் போது அம்பி அம்பாளிகை தொண்டு புரிந்து இல்லற போன நேரத்தில், ஐயா இவ்வளவு நாளா பணிவிடை செய்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யக்கூடாதா என்று கேட்க, பெண்ணே நீங்கள் யாது வரை கேட்டாலும் அளிக்க உரைத்தார் பரசுராமர்.
ம். ஆமா. ம். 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 பரசுராமர். ம்.
ஐயா உன்னுடைய கிருபாகடாட்ச வேண்டுமானால் உங்களுடைய வாரிசு எங்கள் கருவுற்று வர வேண்டும்.
ம். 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 சுமக்க வேண்டும் என்று உரைத்தார்.
அந்த அருள் பார்த்த போதும் பெண்ணே, நானும் சத்தியம் செய்திருக்கேன்.
ம். ம். என்னவென்று?
என்னுடைய தாய் ரேணுகா தேவி, அந்த ரேணுகா தேவியை சூரியகுலத்தில் பிறந்த கார்த்தவீரியன் கற்பை கெடுத்திருக்கிறார்.
ஆமா. ம். ஆ. ஆமா.
அந்த கார்த்திவீரிய பரம்பரையை இருபத்தோரு தலைமுறை கருவறுப்பதாகத்தானே நான் விருது குறிக்கிறேன், இல்லறவாகி ஈடுபட மாட்டேன் என்று விருது குறிக்கிறேன் தயார் இருக்கிறேன்.
ம். ம். ஆமா. ம். மறுத்து விட்டார்.
அப்படி மறுத்த பிறகு உடனே வேண்டுமானால் என்னுடைய சீடன் அதோ இருக்கிறார் பீப்பன், அவனிடம் சென்று உங்கள் ஆசையை பூர்த்தி செய்து கொள்ளுங்க என்று சொல்ல அந்த அம்பி அம்பாளி வந்து உன்னிடம் நில்ல, நீ என்ன உரைத்தாய்?
ம். ம். என்னை காமித்தார். ம். ஆ. ஆமா. நான் குரு வழியோ அவைதான் என்று நானும் மறுத்து விட்டேன்.
குரு வார்த்தை கண்டு மல்லுக்கு
ம்.
இதான் சொல்லுவாங்க, குரு வார்த்தையை தவறுனவன் ஆபத்துக்கு உதவாத பள்ளையும் அரும்பசு தீராத அன்னமும் தாகத்தை தனியா ஜலமும் குரு வார்த்தை கேளா சீடனும்.
என்னவென்று? என்னன்னு? ஜலமும். ம்.
அந்த குரு வார்த்தை நீ கேட்டியா?
இல்லை.
சரி, உன்னை என்ன கேட்பது?
ஏன் என்ன செய்ய போற?
இந்த தர்மத்தை தவறு இனிமேல் சபையில் கூடாது.
யாரு கேட்க போற?
நான் போகிறேன்.
சிசுபாலா சிசுபாலா திறக்கொண்டு போகலாமோ சிசுபாலா, நீயோ மனக்கொண்டு மாறலாமோ மணபாலா.
போகலாமோ மனம் கொண்டு போகலாமோ
திறமென்பதையும் விட்டு மனமென்றாக கொண்டு தம்பி சிசுபாலா,
அண்ணாலே
இன்றைய தினம் இருந்து போஜன புதுத்து நாளை போப்பா.
உன்னிடத்திலே போஜனம் புசிப்பதை விட நான் கேள்வி கேள்விக்கு பதில் சொல்றீங்க.
ஏய், என்னப்பா?
அட மன்னர் மன்னர்கள் தூதி பொன்னாளர் அதிபதி, மன்னர்கள் தூதி பொன்னாளர் அதிபதி, மன்னர் மன்னர்கள் தூதி பொன்னாளர் அதிபதி, மன்னர் மன்னர்கள் தூதி பொன்னாளர் அதிபதி, மாகட துஞ்சிட மாணவர் அந்த போஜனே உங்களை உலகிய தாமர மலர் மாகட சூழும் இந்த மகா சபையிலே ராஜசுயாக செய்த இந்த யாகத்திலே இந்த கண்ணன் வரலாமா?
ஆமா, சபையிலே ஆமா, என்னப்பா?
அவன் காட்டில் தேறி தின்னுதான் அது மாடு கம்பளை கொடிகள் கொம்புகள் விடுக்கிற கையானை கெட்ட வம்பு கேட்கிற கும்பு கேட்கிற பையானை இந்த குள்ள பையனை பையனை கெட்ட வம்பு கேட்கிற பையனை குள்ள பையனை பையனை.